வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இந்த மூன்று ராசிகளுக்கு பண மழை பொழியும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்க பக்கம். சுக்கிரன் மற்றும் ராகு விரைவில் ஒரே ராசியில் நுழைய உள்ளனர். இவை இரண்டும் மூன்று ராசிகளுக்கும் அதிர்ஷ்டத்தை தரும். அவர்கள் பொருளாதார ரீதியாக உயர் நிலையை அடைவார்கள். சுக்கிரன் மற்றும் ராகு ஆகியோர் முக்கியமான கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களின் நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அது 12 ராசிகளையும் பாதிக்கிறது. ஜனவரி 28 ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் நுழைவார் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே ராகு கிரகம் உள்ளது. சுக்கிரனுடன் இருப்பது ராகுவின் தீய விளைவுகளை கணிசமாக குறைக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் குரு என்றும் ராகு சுக்கிரனின் சீடர் என்றும் அழைக்கப்படுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் ராகு பிரஹஸ்பதியுடன் இருக்கும்போது அது அமங்கலமான முடிவுகளுக்கு பதிலாக நல்ல லாபங்களை தரத் தொடங்கும். இந்த கலவையின் காரணமாக மூன்று ராசிகளின் தலையெழுத்து அடுத்த ஆண்டு மாறும். கடகம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் பெற்றோருடன் நல்லுறவை கொண்டிருப்பார்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் கனவுகள் படிப்படியாக நனவாகத் தொடங்கும். சமூக சேவையில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். பழைய முதலீட்டிலிருந்து நீங்கள் திடீரென்று ஒரு பெரிய நிதி ஆதாயத்தை பெறலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு நல்ல செய்தியை தரும். மேலதிகாரி அவர்கள் வேலையில் மகிழ்ச்சி அடைவார். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுடன் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பிள்ளைகளின் கல்வி குறித்த கவலை நீங்கும். திருமணமாகாதவர்களுக்கு பல திருமண முன்மொழிவுகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். விருச்சிகம். சுக்கிரன் ராகு உறவால் இந்த ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இவர்களின் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளை எழுதும் மாணவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. புதிய வேலை தேடும் அவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். வாழ்க்கையின் அனைத்து சுகங்களையும் அனுபவிப்பீர்கள்.